நம்ம இப்ப சொல்லுவது என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன் Muslim அல்லாத, Islam த்தில் இல்லாத காரியத்தை செய்து கொண்டிருக்கின்றான், அவன் முஸ்லிமுடைய பெயரை வைத்துக் கொண்டிருக்கின்றான் என்று சொன்னால் அவனை Muslim என்பதாக நாம் கருத மாட்டோம். கருத மாட்டோம் அப்படின்னு சொன்னா என்ன அர்த்தம்? அவர் Islam த்துக்கும் அவனுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. முஸ்லிமான ஒரு பெண் அவனை திருமணம் செய்து கொள்ள முடியாது. அவனுக்கு ஒரு முஸ்லிமான பெண்ணை திருமணம் செய்து கொடுக்க கூடாது. அவள் ஒரு பெண்ணாக இருந்தால் இருந்தால் அந்த பெண்ணுக்கு ஒரு முஸ்லிமான மணமகனை திருமணம் செய்து கொடுக்க கூடாது. திருமண ஒப்பந்தம், திருமண நிகழ்ச்சி என்பது அந்த இரண்டு பேருக்கு மத்தியில் நடைபெற முடியாது. சரி, ரெண்டு பேரும் திருமணம், யாராவது ஒரு முஸ்லிமான பெண் இந்த மாதிரி ஹதீஸை மறுக்கக்கூடிய ஒருவனை திருமணம் செய்து கொண்டால் அவன் தௌபா செஞ்சு மாறினா அது வேற விஷயம், நான் மாற முடியாது, நான் இப்படித்தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றான். அவன் காபிரான. அந்த காபிரான மனிதனை ஒரு முஸ்லிமான பெண் திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கை நடத்தினால் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் ஹராம்ல பிறக்கும். என்னுடைய சட்டத்தை சட்ட அடிப்படையை பார்த்தால் இவன் வேறு மதஹப், அவன் வேறு மதஹப், அதாவது இவன் வேற மார்க்கம், அவன் வேற மார்க்கம், இவன் இஸ்லாமிய மார்க்கம், அவன் Islam அல்லாத மார்க்கம். இந்த ரெண்டு பேருக்கு மத்தியிலே யாராவது ஒரு இறந்து விட்டால் சொத்திலே வாரிசுரிமை என்பதும் கிடைக்காது. வாரிசு சொத்திலே உரிமை கிடைப்பது என்பது ரெண்டு பேரும் ஒரே மார்க்கத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும், அதாவது முஸ்லிம்களாக இருக்க வேண்டும். அப்பதான் தந்தையுடைய சொத்து மகனுக்கு வரும், மகனுடைய சொத்து தந்தைக்கு போகும். இல்லாவிட்டால் சட்டத்தில் இடம் கிடையாது. சரி, அதே மாதிரி அவர்கள் இறந்து விட்டால் அவர்களை கபரிஸ்தான்ல அடக்கக்கூடாது, முஸ்லிம்களுடைய கபரிஸ்தான்ல அடக்கக்கூடாது, அவருக்கு ஜனாதா தொழ வைக்கவும் கூடாது. Islam த்தினுடைய எந்த சட்டமும் அந்த மனிதன் மீது விதியாக பொதுவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஏராளமான சட்டங்கள், காபிர்களுக்கு என்ன சட்டங்களோ அதே சட்டங்கள் அவன் மீது விதியாகக்கூடிய சூழ்நிலை இருக்கின்றது. ஆனால் நாட்டில் என்ன நடக்கின்றது என்று சொன்னால், பெரும்பாலும் இப்படி ஹதீசுகளை மறுத்துக் கொண்டு தங்களை முஸ்லிம்கள் என்பதாக சொல்லிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள் நிறைய.